ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் ஊரில் நேற்று நல்ல மழை. அதனால் இன்றைக்கி செடிகளுக்கு தண்ணி ஊற்றுற வேலை இல்லை. நம்ம தோட்டத்தை இன்றைக்கி சுற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jothi Farming subscribe பண்ணிக்கோங்க. லாலுங்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், அந்தி மந்தார பூவில் பாருங்கள் விதை வந்துருச்சு பாருங்கள். இதை எடுத்து போட்டாலும் என்ன செய்யும், இந்த விதை கொஞ்சம் நம்ம முத்தணும், கொஞ்சம் பெருசாகணும். இதை போட்டாலும் அடுத்து நமக்கு செடி வந்துடும். இந்த அழகு பூக்கள்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். வெத்தலை கொடி நல்லா பெருசாகிக்கிட்டே போகிறாங்க. இந்த கீழா நெல்லி பிடுங்கி போடணும். களைச்செடி இருந்தாலே சரி, செடி சிறப்பாக வராது. அதெல்லாம் என்ன செடின்னு தெரில, பார்த்துக்கிட்டு தான் போடணும். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், மல்லிகைப்பூவில் எவ்வளோ மொட்டு வச்சுருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு மழை பெஞ்சோன்னா இன்னும் நல்லா சிறப்பாகிடுச்சு. இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், 7 days ரோஸ்லேயும் மொட்டு வந்துருச்சு. நேற்று ஏற்கனவே உரம் போட்டோமா, டீ தூள் இதெல்லாம் வெங்காயத்தூள் வாழைப்பழத்தோல் கரைசல், அது நல்லா மொட்டு வந்துருச்சு. நேற்று மழை வேறு பெஞ்சதுக்கு அதுக்கும் செடி நல்லா செழிப்பாக இருக்குது. எல்லா தளிர்லையுமே மொட்டு வந்துருச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். கூடுமான வரைக்கும் இயற்கை உரமாக கொடுங்க செடிகளுக்கு. இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், புடலங்காய் அந்த ஒன்று மட்டும் எவ்வளோ பெருசாகிடுச்சுன்னு பாருங்கள். அதுக்குள்ள 2 நாளையில். அடுத்து இந்த காயும் கொஞ்சம் பெருசாகுது எனக்குள்ளுக்க இருக்கிறது. அடுத்து இந்த இதெல்லாம் கொஞ்சம் குட்டி குட்டியாக தான் கிடக்கு. இந்த இடத்துல ஒன்று கிடக்கு. அப்புறம் இங்கனக்குள்ளக்க ஒன்று கிடக்கு பாருங்கள். இது எல்லாமே குட்டி குட்டியாக தான் இருக்குது. எல்லாமே நல்லா செழிப்பாக இருக்குது மழை பெஞ்சோன்னையும். இந்த பாவக்காயெல்லாம் அடுத்து பூ பூக்க போகிறாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். எல்லா செடியுமே. இந்த தக்காளி செடியிலையுமே பூ வந்துருச்சு பாருங்கள். போனால் போகுதே நட்டு விட்டேன், அதுலேயும் பூ வந்துருச்சு. இந்த கல்வாழை கீழே தரையில் வச்சேன்னு சொன்னேன் பாருங்கள், அதில் நாளைக்கு பூ பூக்க போகுது. இந்த இருக்குது பாருங்கள். மிளகா செடியிலும் பாருங்கள் எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ மிளகா கிடக்குன்னு பாருங்கள். 3 செடியிலுமே மிளகா கிடக்குது. இதில் இப்போ தான் குட்டி குட்டியாக வர்றாங்க. ஆனால் 3 தொட்டியில் வச்சுருக்கேன். அது போக இந்த கீழே ஒன்றில் வச்சுருக்கேன் பாருங்கள், இதுலேயும் மொட்டு வந்துருச்சு.
அதுபோக இந்த சின்ன கூடையில் வச்சுருக்கேன் பாருங்கள், அதுலேயும் மிளகா வந்துருச்சு பாருங்கள். மிளகு செடி நல்லா சிறப்பாக வருது. இந்த புதினாவையும் பாருங்கள், எல்லாமே நமக்கு நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குது. எல்லாம் காரணம் இயற்கை உரம் தான். இயற்கை உரம் கொடுக்கறனால தான். இது பீட்ரூட்டு எப்படி நல்லா இலை பசுமையாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே சூப்பராக வந்துக்கிட்டு இருக்காங்க. தக்காளியுமே நல்லா அதுக்குள்ளே பாருங்கள், 2 நாளையில். இது நாட்டு தக்காளி. இந்த வருது பாருங்கள் இவ மாதுளங்கன்று. இது அதுவாக விதை விழுந்து வருது. இதை தான் அந்த டப்பாவில் மண்ணை வெயிலில் காய போட்டு எடுத்து வச்சுருக்கேன்ல, அதில் கலந்து இந்த மாதுளங்கன்று தான் எடுத்து வைக்கணும். எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். அப்படிங்க வந்தீங்கன்னா வெண்டைக்காயும் பூ பூத்துருக்கு. இதில் ஒரு வெண்டைக்காய் இருக்குது, அதையும் எடுத்துருவோம். இது வந்து சின்ன வெண்டைக்காய் தான், பிஞ்சாக இருக்கும்போது எடுத்தால் தான் சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த கத்திரிக்காயிலையும் இப்போ திருப்பி நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டோம்ல, அதுக்கப்புறம் நல்லா பூ வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தாப்புல கத்திரிக்காயும் இதுலேருந்து பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிரும். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த பெரிய பாவக்காய் ஒன்று எடுத்தோம்ல விவர்ஸ், அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு பிஞ்சு இறங்கியிருக்கு. இந்த பாருங்க, இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் இது பெருசாயிரும், நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள் விவர்ஸ், இந்த தக்காளி செடியுமே இந்த 2 தக்காளியும் பிடுங்கிட்டு என்ன செஞ்சுட்டேன், கட் பண்ணி விட்டுட்டேன். ரொம்ப வளைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு, கெட்டி கெட்டி வைக்க முடியலன்ட்டு கட் பண்ணி விட்டேன். எல்லா செடியும் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சேனல் ஜோதி ஃபார்மிங்லேருந்து ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு, எங்கள் வளர்ப்புகளை வச்சு. அதுக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மழை பெஞ்சதுனால இன்றைக்கி தண்ணி ஊற்றலை. இங்கே பாருங்கள், தொட்டாலே எவ்வளோ ஈரமாக இருக்குன்னு பாருங்கள்.